இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்ல ஆஸ்திரேலியாவை ஜிம்பாப்வே வீழ்த்தி ஒரு பெரிய அப்செட்டை வந்து கிரியேட் பண்ணிருக்காங்க. இன்னைக்கு நம்ம வீடியோல இந்த ஆஸ்திரேலியா vs Zimbabwe மேட்சை பத்தி தான் வந்து பார்க்க போறோம். இந்த மேட்ச்ல ஜிம்பாப்வே தாங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணாங்க. சும்மா சொல்லக்கூடாது, அவங்க வந்து இன்னைக்கு பேட்டிங் பண்ணும்போதே நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு முடிவோட தான் வந்தாங்க போல. ஏன்னா அதுக்கு தகுந்தாப்புல பெனட்டும் மருமானியும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்பே வந்து பார்த்தீங்கன்னா அறுபது ரன்னுக்கு மேலே வந்து கண்டினியூ ஆச்சு. அப்படியே உங்களோட பார்ட்னர்ஷிப் வந்து கண்டினியூ ஆகுன்னு நினைக்கும் போது அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா மருமானி ஸ்டோனிஸோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரியான் பெல்லு நான் வந்து பெனட்டுக்கு சப்போர்ட் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்தாருங்க. அதுக்கப்புறம் ரியான் பெல் வந்து அவுட் ஆயிட்டாரு. அப்புறம் சிக்கந்தர் ராசா நான் இருக்கேன்ப்பா, நான் எப்படி விளையாடுறேன்னு பாருங்கன்னு சொல்லி மனுஷன் கொஞ்ச நேரம் நின்று விளாண்டாலும் ஒரு அதிரடி காட்டிட்டாருங்க. இன்னொரு பக்கம் பெனட்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுத்தாரு. இதனால இன்னைக்கு ஜிம்பாப்வே இருபது ஓவர் முடிவுல நூத்தி அறுபத்தொன்பது ரன் வந்து எடுத்தாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா, எப்பா சின்ராசுக்கெல்லாம் இது ஒரு பெரிய டார்கெட்டா, அவங்க மற்ற இடத்துல தான் ஆக்டிங்கை போடுவாங்க, டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்னு வந்துட்டா ஈஸியாக வின் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனால் இன்னைக்கு ஆஸ்திரேலியாவுக்கு ஆரம்பத்திலே அதிர்ச்சி. ஜோஸ் இங்கிலீஷும் நம்ம டிரேவிஸ் ஹெட்டும் நல்ல பார்ட்னர்ஷிப்பை போடுவாங்கன்னு பார்த்தா ஜோஸ் இங்கிலீஷ் வந்து ரெண்டாவது ஓவர்ல அவுட் ஆயிட்டாரு. அவர் தான் அவுட் ஆனார்னு பார்த்தா கேமரான் கிரீன், டிம் டேவிட் இவங்க ரெண்டு பேருமே அடுத்தடுத்த ஓவரை டக் அவுட் ஆயிட்டாங்க. சரி ஹெட்டு நின்று கொட்டையை கலப்பாரு, நல்ல ஒரு இன்னிங்ஸை கொடுப்பாருன்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு ஆஸ்திரேலியா பவர் பிளேக்குள்ளேயே வெறும் இருபத்தி ஒன்பது ரன்னுக்கே நாலு விக்கெட்டை இழந்து பயங்கரமா தத்தளிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்பவே நம்ம என்ன எதிர்பார்த்தோம் அப்படின்னா அவ்வளவுதான், ஆஸ்திரேலியாவோட சோழி முடிஞ்சு அப்படின்னு தாங்க எதிர்பார்த்தோம். ஆனா அப்ப மேக்ஸ்வெல்லும் ரென்ஷாவும் சேர்ந்து நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப்பை வந்து போட்டாங்க. இவங்களோட பார்ட்னர்ஷிப்ல நூறு ரன்னுக்கு மேல வந்து போயிடுச்சு. சரி அப்படியே இன்னிங்ஸை பில்ட் பண்ணி கொண்டு வந்துருவாங்க அப்படின்னு தான் வந்து எதிர்பார்த்தோம். அதுவும் மேக்ஸ்வெல் ஆடின ஆட்டத்தை பார்க்கும்போது நமக்கு என்ன ஞாபகம் வந்துருச்சு அப்படின்னா, ஆப்கானிஸ்தானுக்கு எதிராக ஒரு ஆட்டத்தை ஆடினாரு பாருங்க ஒரு மேட்ச்ல, அது மாதிரி இந்த மேட்ச்ல நின்று ஜெயிச்சு கொடுத்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்ட் பண்ணோம். ஆனா மேக்ஸ்வெல் வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் பின்னாடி வந்த ஸ்டோனிஸ் மத்த மத்த பிளேயர்ஸும் வந்து சப்போர்ட் பண்ணல. ரென்ஷா நின்று கடைசி வரைக்கும் விளையாடுவார்னு பார்த்தா அவரும் ஒரு கட்டத்துல அவுட் ஆயிட்டாரு. இதனால இன்னைக்கு மேட்ச்ல ஆஸ்திரேலியா நூத்தி நாற்பத்தி ஆறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இதனால இந்த மேட்சை ஜிம்பாப்வே இருபத்தி மூணு ரன்னு வித்தியாசத்துல ரொம்ப கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டாங்க. இப்ப இந்த மேட்சை ஜிம்பாப்வே வின் பண்ணனால இந்த குரூப்பே பயங்கர இன்ட்ரெஸ்டிங்கா வந்து மாறி இருக்குங்க. இப்ப ஆஸ்திரேலியா ஜிம்பாப்வே கூட தோத்தனால அடுத்து ஸ்ரீலங்கா கூட விளையாடுற மேட்சை வந்து ரொம்ப முக்கியமான மேட்சா வந்து பார்ப்பாங்க. ஆல்ரெடி ஸ்ரீலங்கா வந்து ரெண்டு மேட்ச் வந்து வின் பண்ணிருக்காங்க. எப்படியாவது சின்ராஸ் ஆஸ்திரேலியா கூட வந்து ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு ஸ்ரீலங்கா ஒரு பக்கம் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்ரீலங்கா விசஸ் ஆஸ்திரேலியா மேட்ச்ல என்ன நடக்குது அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோல உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.